வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி ஒரு அருமையான ஜாப்பை பற்றி பார்க்க போகிறோம். ஜாப்போட பேர் பார்த்திங்கன்னா கோஸ்ட் கார்டு, அதாவது நாயக் அப்படின்னு சொல்லக்கூடிய கோஸ்ட் கார்டுக்கான வேலை தான். ஒரு தகுதியான வேலைங்க. தகுதியான வேலைன்னா யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் ப்ரோ நான் 12th முடிச்சிருக்கிறேன், நான் காலேஜ் போக இஷ்டம் இல்லை ப்ரோ, எனக்கு வந்து ஏர்னிங்ஸ் பண்ண தான் ப்ரோ ஆசை, அதுவும் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் கம்பெனியில் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்தியன் army க்கு இணையான ஒரு வேலைங்க கோஸ்ட் கார்டு வேலை. அருமையான வேலை. வேலை கடினம் இருக்காது. ஒன்றே ஒன்று தான், நீங்கள் கடல்லே இருக்கணும். நான் கடல் ராசா சார் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கடல் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கான வேலை தாங்க இது. ஏன்னா கோஸ்ட் கார்டுங்கிறது இந்திய கடலோர காவல்படைங்கிறது ரோந்து போட் நிறைய பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம கன்னியாகுமரி ஆகட்டும், நாகப்பட்டினமாக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், இந்தியாவோட கடல்சார் பகுதிகளை இந்திய துணை இராணுவமும் இந்திய இராணுவமும் முதல் முதல் கட்டமாக பாதுகாக்கு. அதையும் தாண்டி பார்த்திங்கன்னா எல்லையோர காவல் வந்து நம்ம இந்திய கடலோர காவல்படை தான். இப்போ இலங்கை மீனவர்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், குஜராத் மீனவர்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், அங்கே முன்னிருந்து நடத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய கடலோர காவல்படை தான். வேற்று மக்களை உள்ளே வரவிடாமலும் உள்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறதும் அவங்க ரோந்து படகு மூலியமாகவும் அதிநவீன டெக்னாலஜி கொண்ட கப்பல்கள் மூலியமாக பாதுகாத்துட்டு வராங்க. அந்த அமைப்பில் வந்து ஒரு சரியான வேலை விட்டுருக்குறாங்க. வேலை ரொம்ப ஈஸிங்க. 12th pass ஆனால் போதும். ரொம்ப ரொம்ப ஈஸியான எக்ஸாம். ஸ்டார்டிங் சேலரி 21,700 ரூவா. ஸோ உங்கள் அலோன்ஸ்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா நியர்லி 28லேருந்து 29,000 வரைக்கும் வரும். இந்த 28,000 சம்பளம் ஒரு 12th முடித்த பையனுக்கு மொதல் மாதத்துலேருந்து தராங்க. நாலே நாலு மாதம்தான் ட்ரைனிங்கு. அதுக்கப்புறம் டேரெக்டாக உங்களுக்கான ஜாப் லொக்கேஷன் கொடுத்துருவாங்க. விசாகப்பட்டினம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, நார்த்து, வெஸ்ட், இந்தியாவோட எந்த பகுதியிலனாலும் இருக்கலாம். வேலை ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் ஒன்றே ஒன்று, இராணுவத்துக்கு இணையான ஃபெசிலிட்டிஸ் கொடுப்பாங்க. கேண்டீனாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், இன்சூரன்ஸாக இருக்கட்டும், உங்கள் பசங்களோட படிப்பு செலவாக இருக்கட்டும், எல்லாமே Indian coast guard department உங்களுக்காக பார்த்துக்கிடும். ஸோ இப்படி ஒரு அருமையான வேலையை யாரும் மிஸ் பண்ண வேண்டாம். வாங்க, இதோட மற்ற டீட்டெயில்ஸு, அதர் ரிலேட்டட் டாக்குமெண்ட்ஸு என்னென்ன தேவைப்படும், எப்படி அப்ளை பண்ணணும், எப்போ லாஸ்ட் டேட்டு எல்லாம் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you நண்பா. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்தியன் கோஸ்ட் கார்டோட நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஒன்று தெளிவாக சொல்லிடுறேன். நீங்கள் 10th 12th முடித்த, அதுவும் science group, maths science group முடித்தவங்களாக இருந்தால் மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். ஏன்னா அவங்களோட எலிஜிபிலிட்டி குவாலிஃபிகேஷன் மேக்ஸு ஃபிசிக்ஸை வந்து ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு அந்த சப்ஜெக்டை எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். உங்களோட ஏஜ் கண்டிப்பாக 18லேருந்து 22க்கு உள்ளே மட்டும்தான் இருக்கணும். அவங்க ஸ்ட்ராங்காக மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. உங்களை எடுக்கிற போஸ்டிங் வந்து நவிக், அதாவது ஜென்ரல் டியூட்டி, நவிக்குங்கிற போஸ்டிங்கில் ஜென்ரல் டியூட்டிக்காக எடுக்கிறாங்க கோஸ்ட் கார்டுக்காக.
ஸோ இது வந்து இது கைண்ட் ஆஃப் ஒரு ஆர்ம்டு ஃபோர்ஸ் மாதிரி தான். யூனிஃபார்ம் போடணும் ப்ரோ, கெத்து ப்ரோ அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுவும் யூனிஃபார்ம் வேலை தான். போலீஸ் மாதிரி நம்ம ரயில்வே மாதிரி இதுவும் ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ் தான். மிலிட்ரிக்கு இணையான ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ் தான். நீங்கள் 10th +2 pass பண்ணியிருந்தால் போதும். உங்களோட ஏஜ் லிமிட் கண்டிப்பாக 18லேருந்து 22 வயசுக்குள்ளே தான் இருக்கணும். 22க்கு எவ்வளோ நியர்பை இருக்கோ உங்களுக்கு அவ்வளோ பெனிஃபிட். ஏன்னா பின்னாடி சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு உங்களுக்கான மெரிட் மார்க்கும் இருக்குது. நீங்கள் 18 வயசு அப்ளை பண்ணுற ஒரு பையனுக்கும் 22 வயசு 21 வயசான பசங்களுக்கும் கம்பேர் பண்ணிங்கன்னா 21 வயசான பசங்களுக்கு சேம் மார்க்காக இருக்கும் பட்சத்தில் இரண்டு பேரும் அவங்களுக்கு 21 மார்க் உள்ள சீனியருக்கு வந்து இதில் வந்து மெரிட் உண்டு. மெரிட் மீன்ஸ் எக்ஸ்ட்ரா மார்க் மாதிரி உண்டு, எக்ஸ்ட்ரா கன்செஷன் உண்டு. ஸோ அதுக்கு போக மீதி உள்ளதெல்லாம் பார்க்கலாம். இதில் வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா north west, north India, south India, Andaman நிக்கோபார்னு எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 220ங்க. கோஸ்ட் கார்டுங்கிறதே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ட்ராவல் தான். உங்களோட கோஸ்ட் கார்டுங்கிறதே கடற்கரையில் நம்மளோட இந்திய கடல் எல்லைகளுக்குள்ளே மூவ் ஆகிட்டே இருக்கிறது தான். ஸோ அவங்க கொடுத்துருக்கிறதெல்லாம் பர்டிகுலராக ரீஜன் சொல்கிறாங்க. ஆனால் அந்த ரீஜனுக்குள்ளே வேறு வேறு இடங்கள் உங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து 3 விதமான டெஸ்ட் இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு written test, online based computer test. இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய 10th 12th படித்த ஃபிசிக்ஸ், மேக்ஸ், கெமிஸ்ட்ரி இதை பேஸ் பண்ணி தான் வரும் மேக்ஸிமம் ஆப்டிடியூட். நீங்கள் ஒரு நம்ம தமிழ்நாடு போலீஸில் கான்ஸ்டபிள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது என்ன ஒரு டஃப்னஸ் இருக்குமோ அதை விட ஈஸியாக தான் இதில் இருக்கும். அடிஷ்னலாக இது சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ங்கிறதுனால ஆப்டிடியூடும் ஜென்ரல் நாலேஜும் இருக்குது. மற்றபடி இதுக்கும் அதுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. ஸோ நீங்கள் பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, இதை கிளியர் பண்ணுறது ரொம்ப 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 ஈஸி. ஏன்னா அதுக்கு ஃபிசிக்கலும் அதிகப்படியாக கிடையாது. ஒன்றே ஒன்று தான், நீங்கள் கொடுக்க வேண்டிய ஃபோட்டோ வந்து ரீசன்ட் ஃபோட்டோவை கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் அட்டன் பண்ணக்கூடிய காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு. ஸோ கம்ப்யூட்டர் பேஸில் உங்களோட வெப் கேமராவில் உங்களோட ஃபேஸ் கிளியராக ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் கொடுத்த ஃபோட்டோவுக்கும் உங்களோட ஃபேஸுக்கும் வித்தியாசம் இருக்கும் பட்சத்தில் அது வந்து உங்களுக்கு வந்து சின்ன ஒரு இடையூறாக இருக்கும். அது நீங்கள் மறுபடியும் அப்பீல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இதுக்கு வழி வைக்க வேண்டாம். ரீசெண்டாக உள்ள ஃபோட்டோவை கொடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஜென்யூனாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு கோஸ்ட் கார்டு டிபார்ட்மெண்ட் உங்களோட ப்ராசஸை குயிக்காக பண்ணுவாங்க. நம்ம ஏமாற்றுக்கிற பட்சத்தில் நம்மளோட அப்ளிகேஷனை எந்த நொடியில் வேணாலும் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறது நம்மளால் முடியாது. ஒன்ஸ் நம்ம ஏமாற்றுனது நம்ம மனசில் பட்டுச்சுன்னா அதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ உங்கள்கிட்ட நீங்கள் மார்க் எனக்கு 60.1 தான் அப்படின்னா 60.1ன்னு கொடுங்க. இல்லை ப்ரோ எனக்கு 89.5 அப்படின்னா 90%ன்னு கொடுக்காங்க சிஜிபி. அவங்க டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் 0.5ல் கண்டுபிடிச்சா கூட அதை வந்து மால் ஃபங்க்ஷனாக தான் அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. உங்களுடைய ரெசியூமையும் சர்டிஃபிகேட்டையும் தூக்கி ஓரம் கட்டி வச்சுட்டு போயிட்டு வான்னு அனுப்பிடுவாங்க. ஸோ அதில் கவனமாக இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட சிக்னேச்சர், டிஜிட்டல் சிக்னேச்சர் கண்டிப்பாக வேணும். நீங்கள் அதை ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது அதை டாக்குமெண்ட்டோட சேர்த்து அதையும் அட்டாச் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். டிஜிட்டல் சைன் போட தெரிலனா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் ஒரு எம்டி ஒயிட் பேப்பரில் ஒரு சிக்னேச்சர் பண்ணி அதை ஸ்கேன் பண்ணி பிடிஎஃபாவோ ஒரு டிஜிட்டல் டாக்குமெண்ட்டாவோ கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது அப்ளிகேஷனோட சேர்த்து இதையும் நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். உங்களோட பயோமெட்ரிக் லெஃப்ட் தம்பு இம்ப்ரெஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதில் எதுவும் கிராக் எதுவும் இல்லாமல் பார்த்துக்குங்க, அப் டு எக்ஸாம் வரைக்கும் மட்டுமாவது. அதுக்கப்புறம் உங்களோட ஐடென்டிஃபிகேஷன் மார்க் எது நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷனில் போடுறீங்களோ அது உங்கள் ஃபிசிக்கலாக பாடியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. மோலட் லெஃப்ட் ஆர்ம்னு போட்டு ரைட் ஆர்ம் காட்டாதீங்க, கண்டிப்பாக அது பெரிய இஷ்யூ ஆகும். நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் எக்ஸாம் மாதிரி இல்லாமல் சென்ட்ரல் எக்ஸாம், அதுவும் இந்தியன் கோஸ்ட் கார்டுங்கிறது ரொம்ப ரொம்ப அதில் கிளியராக இருப்பாங்க. மற்ற அடையாளங்கள், ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்ஸு, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லாம் ரொம்ப பக்காவாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் கொண்டு போக வேண்டியது ஆதார் தான் கொண்டு போகணுங்க. ஆதார், அது இல்லைனா பேன், அது இல்லைனா ஓட்ரு. என்னோடய பெட்டர் சஜஷன் ஆதார். ஆதாருக்கு அப்புறம் நீங்கள் ஓட்டர் ஐடி வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் டிரைவிங் லைசன்ஸ் வச்சுக்கோங்க. நீங்கள் கொண்டு போகிறதுல எல்லாத்துலேயுமே இயர் ஆஃப் பர்த் இருக்கக்கூடாதுங்க, டேட் ஆஃப் பர்த் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் அவங்க இத்தனை ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அது தெரியாமல் எதையாவது ஒன்றை கொண்டு போயிட்டு கடைசி நேரத்தில் மாட்டிக்கிடாங்க. கலர் பிரிண்ட் அவுட் எடுத்த அட்மிட் கார்டு, அதுக்கப்புறம் 2 சைஸ் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரிசர்வேஷன் தேவைப்படும் பட்சத்தில் உங்களுக்கான கேட்டகரி சர்டிஃபிகேட், அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் 2 காப்பி வேணும். கலர் காப்பியை கொண்டு போயிருங்க, ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் வந்து மொத்தம் 100 மார்க்கு. நீங்கள் அதில் 50 மார்க் எடுத்திங்கன்னா பாஸ். ஆனால் என்னோடய சஜஷன் நீங்கள் எபோவ் 65 எடுக்கிறது நல்லது. 65 மார்க் எடுக்கிற பட்சத்தில் உங்களுக்கான சீட் வந்து கன்ஃபார்மாக இருக்குன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் அண்ட் செகண்ட் ஸ்டேஜில் எடுக்க மார்க்கு தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. அதாவது வேறு ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் எழுதுகிற அதே மேக்ஸு, சயின்ஸ், இங்கிலீஷ், ரீசனிங்கு 10th லெவலில் இருந்துச்சுன்னா ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2ல் பார்த்தீங்கன்னா அதே 12th லெவலில் கொடுத்துருக்குறாங்க. வேறு ஒன்றும் இல்லை. இதுதான் இதில் உள்ள டஃப்னஸ்ஸு. ரொம்ப அதிகப்படியாலாம் இல்லை. ஒரு 12th முடித்த பையனுக்கு என்ன கேட்கணுமோ அதுதான் கேட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் எதுவுமே பயப்பட வேண்டாங்க. கரண்டாக நீங்கள் இப்போ தான் 12th முடிச்சிருக்கீங்க, இல்லை நான் இப்போ தான் காலேஜ் சேர்ந்துருக்கிறேன் ப்ரோ, செகண்ட் இயர் படிக்கிறேன், ஃபஸ்ட் இயர் படிக்கிறேன், தேர்ட் இயர் படிச்சிங்கன்னா கூட நீங்கள் இதுக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஒரு கஷ்டமும் கிடையாது. நீங்கள் மாங்கு மாங்குன்னு டிஎன்பிசியோ ஆர்ஆர்பியோ அல்லது எஸ்எஸ்சியோ படித்து டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஜாப்பில் ஃபஸ்ட்டு ஒரு என்ட்ரி லெவல் போஸ்டிங்காக இருந்தாலும் பரவாயில்ல, உள்ளே நுழைஞ்சிட்டு அதுக்கப்புறம் உங்கள் திறமையை யூஸ் பண்ணி நீங்கள் மேலே மேலே வர்றது தான் சாமர்த்தியமானதுன்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசஸ்மெண்ட் அண்ட் அடாப்டிபிலிட்டி டெஸ்ட். இது உங்களுக்கு பேஸ்டான் ஒரு 1 ஹவருக்கு போகும். உங்களோட ரிட்டன் எக்ஸாம் மார்க் வச்சுட்டு உங்களுக்கான ஒரு சின்ன குட்டி இன்டர்வியூ மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டு ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் 1.6 கிலோமீட்டரை 7 நிமிஷத்தில் கடக்கணும் சைமல்டேனியஸாக. அது முடிஞ்ச உடனே 20 ஸ்குவாட் அப்ஸும் 10 புஷ்அப்ஸும் தான். ஒரு நார்மல் மனுஷன் ஃபிசிக்கல் ஃபிட்னஸாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கான ஒரு பேசிக் டெஸ்ட்டு தான் இது. இதுவே நம்ம டிஎன்பிஎஸ்சி கான்ஸ்டபிள் எடுத்திங்கன்னா ஓடி முடித்த உடனே கயிறு ஏறணும், கயிறு ஏறி முடிச்சோடனே லாங் ஜம்ப் அடிக்கணும். அவங்க வந்து டைம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது வந்து நீங்கள் டெஸ்ட்டு முடிக்கிறது கஷ்டம். 3 ஸ்டார் 2 ஸ்டார் நீங்கள் கயிறு ஏறிட்டு இருக்கும்போது லைட்டாக ஸ்லிப் ஆனால் கூட உங்களுக்கு ஸ்டார் குறையும். ஆனால் இங்கே அந்த அப்படி இல்லைங்க, டயத்துக்குள்ளே முடிக்கணுங்கிற எதுவுமே இல்லை, கண்டினியூஸாக பண்ணணும். அவங்க சொல்கிறது அதுதான். 1.6 கிலோமீட்டர் ஓடிட்டு வந்துட்டு 20 ஸ்குவாட் அப்ஸு, 10 புஷ்அப்ஸு. நார்மலாக இது எல்லாருமே பண்ணக்கூடியது. இது எந்த விதமான கஷ்டங்களும் கிடையாது. நீங்கள் ஒரு 1 வீக் வாக்கிங் ஜாக்கிங்கு, அடுத்த ஒரு 2 வீக்ஸ் வந்து ரன்னிங் ப்ராக்டிஸ் எடுத்தீங்க, ஒரு 2 நாள் 3 நாள் புஷ்அப்ஸ் எடுத்தீங்கன்னா போதும். இது வேறு ரொம்ப ஒன்றும் கஷ்டம்லாம் இல்லைங்க. மீதி எல்லாமே உங்களுக்கு 4 மாத ட்ரைனிங்கில் உங்களுக்கு தேவையான ஃபிசிக்கல் ஃபிட்னஸை அவங்க கொடுத்துருவாங்க. அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்.
டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு பெருசாக கொண்டு போக தேவையில்ல. எல்லாத்தோட ஒரிஜினல் காப்பி ஒரு ஃபைலில் எடுத்துக்கோங்க. எல்லாத்தோட கலர் ஜெராக்ஸ் ஒரு copy, black and white copy ஒன்று. ஃபஸ்ட்டு எப்போதுமே எந்த எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் உங்களோட ஆதார் கார்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். 2 கலர் ஃபோட்டோ கேட்குறாங்களா, நீங்கள் 4ஆக கொண்டு போங்க. அடிஷ்னலாக ஆதார் போக டிரைவிங் லைசன்ஸோ ஆர் ஓட்டர் ஐடியோ வச்சுருக்கணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களோட மெட்ரிகுலேஷன் 12th mark ஷீட்டில் என்ன நேம் இருக்கோ அதே சேம் நேம் டிட்டோவாக உங்கள் இன்சியல் எப்படி இருக்கோ, இன்சியல் ஃப்ரெண்டில் இருந்தால் ஃப்ரெண்ட்லேயே எல்லாத்துலேயும் இருக்கணும், ஆதார்லேயும் இருக்கணும், ஓட்டர் ஐடி எல்லாத்துலேயுமே இருக்கணும். நீங்கள் கொண்டு போகிற டாக்குமெண்ட் எல்லாம் சேமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அண்டு டேட் ஆஃப் பர்த்து எதுலேயுமே மாறக்கூடாதுங்க. ஸ்கூலில் ஒன்று, காலேஜில் ஒன்று, ஆதாரில் ஒன்று மாறக்கூடாது. அப்படி மாறி இருந்தால் கூட தயவு செஞ்சு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணதுக்கு அப்புறமாவது அது கிளியர் பண்ணிடுங்க. கிளியர் பண்ணி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அதை இ காப்பியாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். யாரும் ஹார்ட் காப்பி உங்கள்கிட்ட கேட்க போகிறதில்ல. ஸோ அந்த மாதிரி எதுவும் இஷ்யூஸ் இருக்கிறவங்க நீங்கள் அதை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து மெரிட் லிஸ்ட் வந்து இது ரெண்டையும் பேஸ் பண்ணி எடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்கோர் மார்க்ஸு உங்களுக்கான ஏஜ் மெரிட் லிஸ்ட்டும் கொடுக்குறாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, 22 வயசு நெருங்க போகிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஏஜ் எவ்வளோ ஓல்டராக இருக்கோ உங்கள் சீனியாரிட்டிக்கு ஒரு மதிப்பு உண்டு. அதாவது மிலிட்ரியை பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு நாள் முன்னாடி சேர்ந்தால் கூட நீங்கள் சீனியர் சீனியர் தான். அதை மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு ஏபின்னு ரெண்டு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க. ஏயோட வயசு 19, பியோட வயசு 21னா பிக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து ஜாப்பை கொடுப்பாங்க. அதை தான் இவங்க வந்து சிம்பாலிக்காக சொல்கிறாங்க. அவங்களுக்கான மெரிட் லிஸ்ட் வந்து ஏஜ் அடிப்படையில் கொடுக்கப்படும். அதாவது ரெண்டு பேரோட மார்க்கும் ஒன்றா இருக்க பட்சத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கான மெடிக்கல்ஸ் வந்து ஐஎன்எஸ் சிக்கா, ஐஎன்எஸ் சில்கான் இடத்துல நடத்துகிறாங்க, விசாக்கில் இருக்குது. இந்த ஐஎன்எஸ் சிக்காங்கிறது அவங்களோட நம்ம கோஸ்ட் கார்டோட ஒரு ஹெட் ஆஃபீஸ், முக்கியமான பிரான்ச் ஆஃபீஸ்னு கூட வச்சுக்கலானுங்களேன். அங்கே தான் உங்களுக்கான ட்ரைனிங் எல்லாமே நடக்குது. ஸ்டேஜ் 4 வந்து உங்களை டேரெக்டாக ட்ரைனிங்க்கு கால்ஃபர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் தேவையான டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு போகும்போது எல்லாத்துலேயும் செல்ஃப் அட்டஸ்டடாக கொண்டு போகணும். செல்ஃப் அட்டஸ்டட்னா வேறு ஒன்றும் இல்லை, உங்களோட ஓன் சிக்னேச்சர். அதாவது நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபோட்டோ சென்டரில், உங்கள் ஃபோட்டோவோட சென்டரில், ஆதார் எடுத்திங்கன்னா ஆதாரோட பாட்டம்லேயோ சைட்லேயோ, அதாவது யூனிக்காக உங்கள் சைன் இருக்கணும். அது இல்லாத எதையுமே வந்து அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இது நீங்கள் அப்ளை பண்ணுறது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைனு தான், ஆஃப்லைன் கிடையாது. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணக்கூடிய அப்ளை ஐடி இதில் இருக்குது. இதற்கான கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கூட நான் இந்த ஸ்க்ரோல் பண்ணுற இந்த வெப்சைட்டில் நீங்கள் உங்கள் கொரிஸை கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கான ஏதாவது கிரிமினல் கேசஸ் இருக்குது, இல்லை இருந்தது பெண்டிங்கில் இருக்குது, இல்லை இருந்ததை கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னு எதுவும் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக அதையும் கிளியர் பண்ணிடுங்க. ஒட்டுமொத்தமாக இது ஒரு சூப்பர் ஜாப், மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள்.